இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
இந்த உலகத்தில் வாழ்கிற பெருவாரியான மக்கள் பிறரை பற்றி என்ன நினைக்கிறார்கள், பிறரது கஷ்டங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள், நம்முடைய செயலால் பிறருக்கு துன்பம் வருகிறதா இல்லையா என்பதை பற்றி எத்தனை பேர் கவலைப்படுகிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஜார்ஜ் பெர்னாட் ஷா எத்தனை பெரிய எழுத்தாளர் என்பது உங்களுக்கு தெரியும். பெர்னாட் ஷாவுக்கு ஒரு முறை இதய வலி, கொஞ்சம் துன்பம், கைகால்களை கூட அசைக்க முடியாத ஒரு வேதனை, கட்டிலில் படுத்திருந்தார். தம்முடைய மருத்துவருக்கு தொலைபேசி வழியாக அழைத்து சொல்லுகிறார், வா, வந்து பார், என்னால் கைகால்களை கூட அசைக்க முடியவில்லை, அளவு கடந்த வேதனையில் இருக்கிறேன் என்று தகவல் கொடுக்கிறார். மருத்துவர் சொல்கிறார், நான் இங்கு பல வேலைகளில் இருக்கிறேன், உன்னை பார்ப்பதற்காக அங்கே வர முடியுமா, நீ புறப்பட்டு என்னுடைய மருத்துவமனைக்கு வரக்கூடாதா என்று கேட்கிறார். ஷா உரிமையோடு சொல்கிறார், என்னால் முடிந்தால் வரமாட்டேனா, நான் கதவை கூட திறந்து வைத்திருக்கிறேன் தெரியுமா, என்னால் எழுந்து உனக்காக கதவை கூட திறக்க முடியாத நிலையில் இருக்கிறேன், வா வந்து பார், கைகால் கூட என்னால் அசைக்க முடியவில்லை என்று புலம்புகிறார். மருத்துவர் வந்தார். அவருக்கு ஒரு பெரிய சோதனை. அன்று பார், லிஃப்ட் ரிப்பேராக போயிருக்கிறது. சிரமப்பட்டு படியேறி வந்த மருத்துவர் தம்முடைய டைகளை தளர்த்தி கொண்டு சோஃபாவில் சாய்ந்தபடி அவருடைய நெஞ்சை பிடித்து கொண்டு ஆ வலிக்கிறது என்றார். ஷா பதறிவிட்டு என்ன என்ன என்று கேட்கிறார். இல்லை இல்லை, எனக்கு லேசாக நெஞ்சு வலிக்கிறது என்று சொன்னார். உடனே ஷா எழுந்து அவருக்கு ஒரு தேநீர் தயாரித்து ஒரு சின்ன மாத்திரையை எடுத்து கொண்டு வந்து கொடுத்து, வலி நிவாரண மாத்திரையை கையிலே கொடுத்து சாப்பிட சொல்லிவிட்டு 15 நிமிடம் பக்கத்திலேயே நின்று கொண்டு எப்படி இருக்கிறது, எப்படி இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். 15 நிமிடமான பிறகு மருத்துவர் தம்முடைய பையை திறந்து ஒரு முறை வந்துவிட்டு போவதற்கான அந்த விசிட்டிங் சார்ஜ் பில் என்னவோ அதை எழுதி கையிலே நீட்டினார். ஷா கோபத்தோடு கேட்டார், என்ன விளையாடுகிறாயா, உனக்கு உடல் நலம் இல்லை என்று சொன்னாய், நான் மாத்திரை கொடுத்து தேநீர் போட்டு கொடுத்திருக்கிறேன், எனக்கு நீ பில் கொடுக்கிறாயே என்று. பார், நீ என்னுடைய நோயாளி, நீ என்ன சொன்னாய், கை கால்களை அசைக்க முடியவில்லை என்று சொன்னாய், இப்போது பார் நன்கு அசைக்கிறாய், நின்று கொண்டிருக்கிறாய், ஒரு தேநீர் தயாரிக்க அளவுக்கு பலசாலியாக இருக்கிறாய். இது பார், 15 நிமிடமாக நீ நின்று கொண்டேதான் என்னை கவனித்துக் கொண்டிருந்தாய், என் நோயாளியை நான் சரி செய்து விட்டேன், எனக்கு நெஞ்சில் வலியும் இல்லை நெஞ்சும் இல்லை என்று சொல்லிவிட்டு சிரிக்கிறார் மருத்துவர். என்ன சொல்லுகிறாய், உண்மையில் எனக்கு வலி இல்லையப்பா, உன்னை எழுப்புவதற்கு எனக்கு வேறு எந்த வழியும் தெரியவில்லை, நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொன்ன உடனே பதறினாய், ஓடினாய், வந்தாய், மருந்து கொடுத்தாய், உனக்கு ஒன்று புரியவில்லை, உன்னை பற்றியே நீ யோசித்துக் கொண்டிருக்கிற வரை உன் நோய்களிலிருந்து வெளியே வர முடியாது. எப்போது பிறரை பற்றி, பிறரது துன்பத்தை பற்றி, பிறரது கண்ணீரை பற்றி, பிறரது வருத்தங்களை பற்றி யோசிக்கத் தொடங்குகிறாயோ அப்போது அபரிமிதமான ஒரு சக்தியை நீ பெறுகிறாய்.
நீங்கள் வீட்டிலே பாருங்கள், வயதான பிறகு கணவன் மனைவி இருக்கிற வீட்டிலே மனைவி சொல்லுவாள், என்னால் ஒண்ணுமே முடியலே, எந்த வேலையும் பார்க்க முடியவில்லை, என்னால் சமையல் கூட பண்ண முடியாது, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, பேசாமல் பிரெட் வாங்கி வாருங்கள் என்று காலையிலே புலம்பி இருப்பாள். கணவன் நம்பிக்கொண்டு வெளியில் போய்விட்டு மாலையில் வந்து பார்த்தால் எண்ணெய் சட்டியில் பஜ்ஜி கம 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 என்று வாசம் வந்து கொண்டிருக்கும். என்ன ஆச்சு என்று கேட்டால் அவள் சொல்வாள், பேரன் வந்திருக்கிறான், பஜ்ஜி கேட்டான், எப்படி போடாமல் இருக்க முடியும்? அவனை பார்க்கிற போது அவன் கேட்பதை எப்படி செய்யாமல் இருக்க முடியும்? மனிதர்கள் தனக்காக வாழுகிற வரை சக்தி குறைந்து கொண்டே போகிறது. பிறருக்காக வாழத் தொடங்கிவிட்டால் சக்தி நீண்டு கொண்டே போகிறது. ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று பாரதி பாடினானே, பிறருக்காக வாழுகிறவர்கள் கூடுதலான சக்தியை பெறுகிறார்கள், தனக்காக வாழுகிறவர்கள் தேய்ந்து கொண்டே போகிறார்கள்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.